வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் தினம் மே 1 வந்து மே தினம் என்று சொல்லப்படுகிறது. அது வந்து முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கான ஒரு தினமாக இந்த நாள் கருதப்படுகிறது. அதனால் ஜேசி பில்டர்ஸின் சார்பாக எல்லா தொழிலாளர்களுக்கும் கல் உடைப்பவர் முதல் கல் உடைக்கிறவங்களிருந்து கணினி தட்டுகிற கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணுற வரைக்கும் எல்லாருக்கும் இதயம் கனிந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எந்த தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் செய்கிற தொழிலை மட்டும் கரெக்டாக வந்து நேர்மையாக உண்மையாக மட்டும் செய்யுங்க. அதுவே வந்து நீங்கள் அந்த தொழிலுக்கு கொடுக்குற ஒரு மரியாதை. நம்மளை வந்து யார் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டியதில்லை. மேலேருந்து ஒருவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அதனால் நம்ம செய்கிற வேலை நம்ம வந்து யாரையும் ஏமாத்துகிற மாதிரி நம்ம நினைக்கவே கூடாது. அப்படி நம்ம நினைக்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளை நாமே வந்து என்ன செய்கிற மாதிரி ஏமாத்துகிற மாதிரி. அதனால் நம்ம செய்கிற வேலை, நீங்கள் எந்த தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி பரவாயில்ல, ஒரு சின்ன தொழிலாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய தொழிலாக கூட இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்கிற தொழிலை வந்து தெளிவாக நேர்மையாக உண்மையாக அந்த இருந்து அடுத்த படிக்கு போகிறதுக்குரிய ஒரு நிலையோடு கூட நீங்கள் அந்த வேலையை பாருங்கள். கண்டிப்பான முறையில் நீங்கள் அடுத்த ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போவீங்க என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த நாளிலே எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாள். விசேஷமாக தொழிலாளர்களுக்கு மிகவும் முக்கியமான நாள் இந்த நாள். இந்த நாளில் தான் வந்து நிறையா தொழிலாளர்களுக்கு நிறைய சட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இவ்வளோ நேரம் அந்த வேலை பார்க்கணும் அப்படின்லாம் வந்து டைம் வந்தது பார்த்திங்கன்னா இந்த மே 1ஆம் தேதி தான். 8 மணி நேர வேலை என்பது இந்த நாளில் தான் வந்து அது வந்து ஒரு தீர்மானிக்கப்பட்டது. முதல்ல வந்து டைமே இல்லாமல் இருந்துச்சு. இவ்வளோ நேரம் தான் வேலை பார்க்கணும்னு நேரமே இல்லாமல் வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த நாளிலே அவங்க வந்து தீர்மானம் பண்ணாங்க, ஒரு வேலையை வந்து ஒரு 8 மணி நேரம் தான் பார்க்கணும், அதுக்கு மேலே நீங்கள் பார்க்குறதா இருந்தால் அது ஓட்டியாக இருக்கும், இல்லைன்னா அடுத்த ஷிஃப்டாக இருக்கும். அப்படி தான் இன்றைக்கி அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ஒரு சில நாடுகளில் வந்து மாதக்கணக்காக கூட கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் நம்முடைய தமிழ்நாடை பொறுத்தவரைக்கும் நம்ம சொல்ல முடியும், இந்த நாள் வந்து சிறப்பான நாளாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதனால் மீண்டும் உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன். நீங்களும் வாழ்த்து சொல்ல விரும்பினால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அது மட்டுமல்ல, இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு கட்டுரை மாதிரி, அதாவது தொழிலாளர்களை குறித்து, கட்டிட வேலையை பார்க்குறவங்களை குறித்து ஏதாயிலும் ஒரு கட்டுரை எழுத வேண்டும் விரும்பினால் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் அனுப்பி வைங்க. அது சிறப்பான கட்டுரைகளுக்கு உங்களுக்கு பரிசு வழங்கப்படும். அதனால் கட்டிட தொழில் சம்மந்தப்பட்டது, எந்த தொழிலாக இருந்தாலும் பரவாயில்ல, தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு கட்டுரையை நீங்கள் எனக்கு எழுதி வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பும்படி உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.